Welcome to spotlight நேயர்களே. இன்னைக்கு நம்ம சந்திக்க போற மிக பிரபலமான ஒரு பர்சனை பத்தி தாங்க பேச போறோம். அதுவும் யாரும் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, பாண்டியன் ஸ்டோர் சீரியல். இந்த சீரியல்ல வந்துட்டு எல்லாருமே அவங்க ஃபேமிலி இருக்கிற விஷயத்துல நம்மளுடைய ஃபேமிலி எப்படி இருக்கும், நம்ம ஃபேமிலி இருக்க மக்கள் எப்படி இருப்பாங்க, அதுல இருக்க ஒவ்வொரு மெம்பர்ஸும் எப்படி இருப்பாங்க, எல்லாம் அந்த ஜாயிண்ட் ஃபேமிலியை பத்தி தான் இருக்கும். இந்த சீரியல் வந்துட்டு தமிழ்நாடு ஃபுல்லா ரொம்ப ஃபேமஸான, அதுலயும் முக்கியமான கேரக்டர் தான் கடைக்குட்டி கண்ணன். ஸோ அவர் தான் இன்னைக்கு நம்ம கிட்ட வந்திருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். ஹாய் கண்ணன், எப்படி இருக்கீங்க?
யா, வணக்கம் வணக்கம். ஹாய், நல்லா இருக்கேன்.
உங்களுடைய ரியல் நேம் வந்துட்டு சரவணன் விக்ரம்.
விக்ரம், சரண் விக்ரம்.
ஓகே, நீங்க வந்துட்டு உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டா அமைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா அந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியல்.
ஆமா.
ஓகே, இப்போ சீரியல் வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட நல்லா ரீச் இருக்கு, உங்களுக்கு உங்களை பார்த்தாலே எல்லாருமே ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க, கண்ணன் கண்ணன் எல்லாருமே ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஃபேமஸான ஒரு இடத்துல இருக்கும்போது எப்படி நீங்க மூவிக்குன்னு ட்ரான்ஸ்ஃபர் ஆனீங்க?
இல்லை, நம்ம எய்மே அதான், மூவி நடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சீரியல் வாய்ப்பு வந்துச்சு. சரி ஓகே, அப்போ அது வந்தப்போ நம்ம அங்கே போனது. அண்டு அதுவும் நல்லா இருந்தது. ஒரு 5 வருஷம் போச்சு. அந்த 5 வருஷம் போச்சு ஒரு சீரியலே. அது actually long time, அது.
Long term.
ஆமா, 5 வருஷம்ன்றது. நான் அப்பயே முடிவு பண்ணிட்டேன், ஓகே ஒரே சீரியல் தான், அதுக்கப்புறம் படத்துக்கு போகணும்னு அப்பயே முடிவு பண்ணதான். ஏன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் பரவாயில்ல, 2 சீரியல் பண்ணலாம். இதுவே 5 வருஷம் போனதுனால ஓகே ரைட்டு, அடுத்து போனா படம் தான் அப்படின்னு சீரியல் நடிக்கும் போதே முடிவு பண்ணதான். அதுக்காண்டி எந்த ஆடிஷனும் போக மாட்டேன், படம் ஏதாவது வாய்ப்பு வந்தாலும் சரி இதுல இருந்துட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போவோன்ட்டு. ஸோ சேம் அதே மாதிரி நடந்துருச்சு.
இப்போ நீங்க ஒரு 5 இயர்ஸ் வந்து ஒரு சீரியல்ல வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர், அதாவது ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற குடும்பத்துல ஒரு பையனா நீங்க பிரதிபலிச்சீங்க.
ம்
அந்த குடும்பத்து பையன் வந்து இப்போ திரைக்கு வரும்போது அதனுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம் யா.
மக்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும், ஏத்துப்பாங்களான்ற மாதிரி பயம் இருக்கா?
இல்ல, பயம் இல்ல எனக்கு. ஒரு எப்பவுமே கொஞ்சம் பாசிட்டிவா மைண்ட் செட் பண்ணிப்பேன் நான். ஸோ ஆட்டோமேட்டிக்கா வந்து பாண்டியன் ஸ்டோர்ல அவங்க வீட்டு பையனா பார்த்தாங்க எல்லாருமே. ஸோ அதே மாதிரி அவங்க வீட்டு பையன் நான் பார்த்த ஒரு ஆளு அடுத்து படம் நடிக்கிறான்னும் போது அவங்க கண்டிப்பா அந்த தாட்டில் தான் தேட்டருக்கு வருவாங்க. தேட்டருக்கு வந்து அதுலயும் என்னோட பெர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்க அடுத்தபடியா ஒரு ஹீரோவா ஏத்துப்பாங்க. ஸோ அதான், பட் பாசிட்டிவா வச்சுக்கலான்ற மைண்ட் செட்ல ஓகே ஏத்துப்பாங்கன்றது தான்.
மறுபடியும் இதே கொஸ்டின் தான் கேட்க போறேன்.
ம்
என்னன்னா பாண்டியன் ஸ்டோர்ல அண்ணன் தம்பிங்க சீரியல் லாஸ்ட் கடைக்குட்டியா தான் கண்ணன் வந்திருப்பாரு.
ம்
கடைக்குட்டியா வந்த கண்ணன் இப்போ தமிழ் சினிமால வந்து ஒரு ஹீரோவா வந்திருக்கீங்க. அதாவது ஸ்ட்ரெயிட்டா ஹீரோ.
யா யா
உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, உங்களுடைய அடுத்த கட்ட இதுல எப்படி இருக்கு?
ஆ ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, ரெஸ்பான்சிபிலிட்டி கண்டிப்பா இருக்கணும் நம்ம இங்க இருந்து.
முயற்சியில என்ன பண்ணீங்க?
ஏன்னா ஆடியன்ஸுக்கு நம்ம எப்பவுமே உண்மையா இருக்கணும் மக்களுக்கு. ஏன்னா இப்போ நடிக்கிறது மட்டும் தான் நம்ம வேலை. பட் நீங்க சொன்ன மாதிரி இப்போ வரைக்கும் கண்ணன் கண்ணன் கூப்பிடுறாங்கன்னா ஏன்னா அவ்வளோ தூரம் ஃபேம் ஆக்கி விட்டது எல்லாமே அவங்க தான் ஆடியன்ஸ். ஸோ திருப்பி நம்ம ஹீரோ படம் பண்றோம், மறுபடியும் அவங்களுக்காக தான் பண்றோம். ஸோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கண்டிப்பா எனக்கு இருக்கு. அடுத்தடுத்த இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, என் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்களா ஆடியன்ஸ், இவன் நல்லா பண்ணுவான் அப்படின்ற நடிப்பான் அப்படின்ற அந்த நம்பிக்கையை கடைசி வரையும் காப்பாற்றணுன்ற ஒரே ரெஸ்பான்சிபிலிட்டி மட்டும்தான். கண்ணன் படத்துக்கு போனாலும் ஹீரோ நடிச்சான், அவன் பெர்ஃபார்மன்ஸ் வந்து அவன் வந்து குறைய சொல்ல முடியாது, நல்லா பண்றான்ற பேர் வந்து மக்கள்கிட்ட எப்பவுமே எனக்கு இருந்துச்சுன்னா நல்லது.
சரி, இப்போ நீங்க வந்து சினிமாக்கு ஹீரோவா இன்ட்ரடியூஸ் ஆயிட்டீங்க. உங்களுடைய ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா dearRathi. இதுக்கான உங்களுடைய டெடிகேஷன் என்ன மாதிரி இருந்துச்சு? டான்ஸு, ஃபைட்டு அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சா? இல்ல ஆக்டிங்ல உங்களுக்கும் நீங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டீங்களா?
இல்ல இல்ல, இந்த படத்துல டான்ஸ் இல்ல, ஃபைட்டு இல்ல, ரொமான்ஸும் லைட்டா இருக்கு.
ரொமான்ஸ் இருக்கா?
ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு வரணும்ல. ரிஹர்சல் கொடுப்பாரு டேரக்டர், ஷூட்டுக்கு முன்னாடி நாள் வந்து ரிஹர்சல் கொடுப்பாரு, அதுலேயே சொல்லிடுவாரு இந்த மீட்டர் தான் அப்படிதான்ட்டு. ஸோ அவர்கிட்ட இது பண்ணதான் இந்த மதன்ற ரோலு எந்த மீட்டர்ல இருக்கணும், எப்படி பேசணுன்றதெல்லாம் அவரு கோட் பண்ணி மைண்ட்ல உட்கார வச்சிருவாரு, அப்படியே போறதுதான்.
சீரியல்ல ஆக்ட் பண்றதுக்கும் மூவில ஆக்ட் பண்றதுக்கும் ஏதாவது டிஃபரன்ஸ் தெரிஞ்சுச்சா உங்களுக்கு?
டிஃப்ரென்ஸ்ன்றது இருக்கு. டிஃப்ரென்ஸ் வந்து ஆக்டிங்ல பெர்ஃபார்மன்ஸ்லயுமே டிஃப்ரென்ஸ் இருக்கு. நம்ம இங்க செட்டிலாக பண்ணுவோம், அங்க வந்து ஓவர் எமோஷனலா பண்ணுவோம், ரியாக்ஷன்ஸ்க்கு வெயிட் பண்ணணும், டைம் கொடுக்கணும், இதுல இருக்கும். அண்ட் மேக்கிங்காவுமே இருக்கு, லைட்ஸா இருக்கட்டும், கேமராவா இருக்கட்டும், ஷார்ட்ஸா இருக்கட்டும், அங்க ஒயிட் அண்ட் க்ளோஸ் போகும், இங்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் எடுப்பாங்க. ஸோ மேக்கிங் எல்லாமே வந்து மூவிக்கும் சீரியலுக்கும் எப்பவுமே டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் ஆனால் அது அந்த டிஃப்ரென்ஸ் எனக்கு பெருசா தெரியல. ஏன்னா முன்னாடி இருந்தே எனக்கு அந்த உள்ள ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன், ஷூட் பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசா அது அஃபெக்ட் பண்ணல, எனக்கு ஈஸியாக தான் இருந்தது.
உங்களுக்கு இப்போ இந்த கேரியர் ஸ்டார்ட் பண்ணது வந்துட்டு ஃபர்ஸ்ட் எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க? மாடலிங்கா இல்ல ஷார்ட் ஃபிலிம்ஸா இல்ல வேற ஏதாவது?
நல்ல கேள்வி. எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஃபோட்டோகிராஃபில தான் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு கேமரானா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே,
காலேஜில் ஃபோட்டோகிராஃபி காம்படிஷன் போவேன், கேமரா பிடிச்சனால வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன். சரி வீடியோ எடுத்தா அதுக்கு ஒரு கதை வேணுன்றக்காண்டி ரைட்டரா உட்காந்து எழுதினேன். சரி டேரக்ட், சரி நம்ம யாரும் நம்மளே டேரக்ட் பண்ணுவோம், யார் நடிப்பா, சரி நம்மளே நடிப்போம்.
நம்மளே நடிப்போம்.
ஸோ இந்த கேமரா தான் இது எல்லாத்தையும் கொண்டு வந்தது. ஸோ இப்போ நான் வந்து நடிகை வந்தது காரணம் அங்கே ஆரம்பிச்சேன், நீங்க கேட்ட மாதிரி அங்கே ஆரம்பிச்சதுதான். டேரக்ஷன் அடுத்து கதை எழுதிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கும் அதான். அண்ட் லாஸ்ட்டாக எப்படியும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கேமரா இன்னும் நல்லா கற்றுக்கிட்டு ஒரு படத்துல சினிமாட்டோகிராஃபரா போகணுன்றது ஆசை.
வாவ், சூப்பர். மல்டி டேலண்டட் பர்சனா இருக்காருங்க. அதாவது நம்ம திரை உலகத்துக்கு வந்து மல்டி டேலண்டடான ஒரு பர்சன் வந்துட்டு மறுபடியும் என்டர் ஆயிருக்காரு. ஸோ இவருடைய டேலண்ட் அடுத்தடுத்த படங்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ இன்னொரு கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த படத்துல dearRathi படத்துல ரொமான்டிக் சிங் நடிக்கும் போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு உங்களுடைய மைண்ட் செட்?
இல்லை,
ஃபிளெக்சிபிளா இருந்தீங்களா இல்லாட்டி ரொம்ப நர்வஸா இருந்துச்சா?
நர்வஸ்னஸ் இருந்தது. அது ஏன்னா படிக்கும் போது அண்ட் முன்னா நாள் ரிஹர்சல்ல எல்லாம் இருக்கும், நர்வஸ்னஸ் இருக்கும் எப்படி இருந்து. ஆனால் ஒர்க்குன்னு வந்துட்டா அந்த ஆக்ஷன் சொல்லிட்டா ஒன்று மாறும் இல்லையா நமக்கு, அந்த கேரக்டர் வந்துடும் உள்ள. விக்ரம் யோசிக்க மாட்டான், மதனா இருந்தா யோசிப்பான். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு நடிக்கும் போது எதுவுமே தெரியல. பட் ஆனால் அதுக்கு முன்னாடி எல்லாம் கொஞ்சம் நர்வஸாக இருக்கும். சீன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே ஒரு மாதிரி இருக்கும் அப்பப்போ. அண்ட் டக்குன்னு ஆக்ஷன் சொல்லிட்டா அது மாறிடும், கட் சொல்லிட்டா அது அந்த ஆக்ஷன் டு கட்ல நான் தப்பிச்சிருவேன், அவ்வளோதான்.
சரி, இப்போ இந்த படத்துல நடிக்கிறீங்க இல்லையா, இப்போ நீங்க இதுதான் ஃபர்ஸ்ட் படம் உங்களுக்கு dearRathi. இதனுடைய ஸ்டோரி கேட்கும் போது உங்களுடைய மென்டாலிட்டி ஓகே பண்ணலான்ற மாதிரி இருந்துச்சா, சரி ஓகே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்ததா?
இல்லை, ஒரு 50-50% தான் இது. எப்படி ஏன்னா கதை இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான, எல்லாமே டிஃப்ரெண்டாக இருக்கும். ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், கதை களமாக இருக்கட்டும், எல்லாமே டிஃப்ரெண்டாக இருந்தது. அப்பாடா இது கண்டிப்பாக ஒர்க் ஆகுன்ற மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா கதை நல்லா இருக்கு, அண்ட் மேக்கிங்கும் அதே மாதிரி பண்ணணும். அண்ட் ஆடியன்ஸை நம்ம நினைக்கிற மாதிரி ஆடியன்ஸ் நினைப்பாங்களான்னு தெரியாது. அவங்க வெரைட்டி வெரைட்டி ஆடியன்ஸ் இருப்பாங்க, இது மாதிரி. ஸோ ஒரு இதெல்லாம் பண்ணது நான் யூனிவர்ஸை நம்புவேன். ஸோ வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், கரெக்டாக ஹீரோவா நீ கொடுத்த அந்த அந்த உன்னை நம்புறேன் அப்படின்னு சொல்லி பண்ண விஷயம் தான். ஸோ அதே மாதிரி மேக்கிங்குமே ஷூட்டுக்கு போனதுக்கப்புறம் எனக்கு அந்த பேப்பரில் இருக்குது, ஷூட்டில் அவர் பிரவீன் வந்து அவர் மேக்கிங் பார்க்கும்போது எனக்கு ஓகே சாட்டிஸ்ஃபைட். அவுட்டை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஓகே ரைட் டன், அது அப்படியே போயிடுச்சு. நான் அங்கே நம்பிக்கை வச்சுட்டு விட்டுருவேன், ரைட் நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டு.
இந்த படத்தோட ஸ்டோரி எப்படி இப்ப இருக்க ஜென்சி கிட்ஸ்க்கு ஏத்த மாதிரியா, இல்லாட்டி கொஞ்சம் ஓல்டு அந்த மாதிரி?
இல்லை ஜென்சி கிட்ஸ் ஏற்ற மாதிரி தான். பொதுவான கருத்தும் இருக்கும், காதலை பற்றி பொதுவான கருத்து இருக்கும். ஆரம்பத்துலேருந்து இது வரைக்கும் காதல்னா என்ன, எப்படி அதெல்லாமே இருக்கும். அண்ட் டோட்டல் ஓவரால் ஃபிலிமாக பார்த்தா ஜென்சி கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்.
ஜென்சி கிட்ஸ் இப்ப பாத்தீங்கன்னாலே ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்காங்களே, அப்ப அந்த மாதிரி அந்த அட்வான்ஸ் மாதிரி இருக்குமா படம்?
ரொம்ப அட்வான்ஸ் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், சில விஷயங்கள் பேசியிருக்கோம்
கொஞ்சம் ஓப்பன் அப்பா இருக்கும் இந்த படம் லைட்டா.
லைட்டா.
Okay okay okay. அடுத்து வேற என்னென்ன ப்ராஜெக்ட்ல நீங்க கமிட் ஆயிருக்கீங்க?
கம்மிட்டா அது
படமா சீரியலா?
இல்லை படம் தான், படம் தான். நிறைய கதைகள் வந்தது, சொல்லியிருக்கேன். இன்னும் ஸ்டார்ட் ஆகல எதுவுமே, இன்னும் சைன் பண்ணல. ஸோ அதான் அது அஃபிஷியலாக பண்ணதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். பட் ஆனால் போயிட்டு இருக்கு, ஒர்க்கு போயிட்டு இருக்கு.
அலோன்ஸ் பண்ண. சரி, இப்போ நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் சினிமாக்குள்ள வந்துட்டீங்க. இப்போ அகைன் வந்து உங்களுக்கு சீரியல்ல வந்து ஒரு நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்து ஒரு நல்ல ஒரு வெயிட்டான கேரக்டர் நீங்க மறுபடியும் வரணும் அப்படின்னு கூப்பிட்டா போவீங்களா?
மைண்ட் செட் ஒன்று இருக்கு. என்னன்னா படம் வந்துட்டு அதனால சீரியல் பண்ணக்கூடாது அப்படி கிடையாது. அந்த மைண்ட் செட் எனக்கு எல்லாமே ஆக்டிங் தான். இப்போ சீரியல் பண்ணும் போது எனக்கு அந்த மூவி போக முடியாது. ஏன்னா கெட்டப் மாற்றணும், டேட்ஸ் இஷ்யூ வரும். அப்போ நம்ம ஒரு இடத்துல கமிட்மெண்ட் கொடுத்தோம்னா அதில் கரெக்டாக இருக்கணும். அதனால நான் மூவி பற்றி இது பண்ணாமல் சீரியல் இது பண்ணேன். ஸோ அதுக்கு ஒரு ஒதுக்கி முடிச்சு இப்போ மூவிக்கு வந்துட்டேன். இது போகும். சில நடுவில் ஒரு கேப் இருக்கு, ஒரு 1 இயர் நான் எந்த மூவி சைன் பண்ண மாட்டேன்னு நான் முடிவு பண்ணி வச்சுக்கும் போது ஒரு சீரியல் வாய்ப்பு வருது. அதில் அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இங்கே ஒரு 4-5 மூவி பண்ணியிருந்தாலும் நான் மறுபடியும் போய் சீரியலில் நடிப்பேன். எனக்கு அது ரோல், பெர்ஃபார்மன்ஸ், அது வேலை, நடிப்பு, அவ்வளோதான்.
ஃபேமிலி சப்போர்ட் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நல்லா இருந்துச்சு. இப்போ வரைக்குமே எனக்கு இதான் சொன்னேன், எல்லாருக்குமே அந்த ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப முக்கியம். அது இல்லாதவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி வருவாங்க. ஃபேமிலி சப்போர்ட் இருந்ததுன்னா அந்த ஸ்ட்ரகிள் கொஞ்சம் குறையும் நமக்கு. ஸோ எனக்கு அந்த வகையில் நான் கொஞ்சம் பிளெஸ்டு மாதிரி தான். ஃபேமிலி சப்போர்ட் வந்து பயங்கரமாக இருந்தது. இப்போ வரைக்குமே என்னை விட அதிகமாக சந்தோஷப்படுறவங்க அவங்க. இந்த படம் பையன் படம் ரிலீஸ் ஆக போகுது, தேட்டரில் பார்க்க போறாங்க. அவங்கள பார்க்கும்போது தான் நமக்கு அந்த இது ஹிட் ஆகுது. ஏ ஆமா ஹீரோ நடிக்கிறோம், ஏன்னா வேலை வேலைன்னு ஓடிட்டு இருக்கும்போது அது தோணாது. அவங்க சந்தோஷத்தை பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமா இருக்குது. ஓகே ஆமா இவ்வளவு தூரம் வந்துட்டோமே, சாதிக்க போறோம் ஒண்ணு அப்படின்ட்டு.
இது வரைக்கும் ரொம்ப ஜாலியா இருந்தீங்க, ஒரு ஜாலி கையா இருந்தீங்க. உங்களுடைய ப்ரொஃபஷனலா என்னன்னு சொன்னீங்க. இப்போ நீங்க வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹீரோ ரேஞ்சுக்கு வண்டி உங்களுக்கு உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமா இருக்குமே, ஒரு அந்த மாதிரி ஒரு நர்வஸ் இருக்கா? கரெக்டா இருக்கணும், இனிமே நம்ம கரெக்டா இருக்கணும்ன்ற மாதிரி ஏதாவது பிளானிங் இருக்கா? ஏன்னா நம்ம ஹீரோ ஆயிட்டோம் இல்லையா, நெக்ஸ்ட் லெவல் போயிட்டோம் இல்லையா, அதனால.
இல்ல, நான் நானா இருக்கணுன்ற மட்டும்தான். கரெக்டா இருக்கணும், இதுக்காண்டி அதுக்காண்டி மாத்திக்கிட்டுன்னுலாம் இல்ல. ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல, தனி மனித ரெஸ்பான்சிபிலிட்டி மட்டும்தான். மக்கள் கூட ரெஸ்பான்ஸ்னா நல்ல படங்கள் பண்ணணும், அவங்க நம்பிக்கையை இது பண்ணாம அவங்க கரெக்டா பெர்ஃபார்மன்ஸ் வைஸாகவும் எல்லாமே அது பண்ண மட்டும்தான் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. மற்றபடி ஒரு தனி மனிதனுக்கு என்னென்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணுமோ அது கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ நான் நானா இருப்பேன், அவ்வளோதான்.
இப்ப அடுத்து நீங்க தேர்ந்தெடுக்க போற படங்கள்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி அதிரடியா இருக்குமா, ஆக்ஷனு லவ் அந்த மாதிரி இருக்குமா, இல்ல ஜென்சி கிட்ஸுக்கு ஏதாவது சொல்ற மாதிரி இருக்குமா?
எனக்கே தெரியாது. படம் வருது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஜேனர்ல வந்து சொல்றாங்க. எனக்கு இந்த ஜேனர் தான் அந்த ஜேனர் தான் இல்லை, எனக்கு எல்லா ஜேனருமே பண்ண ஆசை. ஆனா மக்கள் இப்போ ஏத்துக்கணுன்றதுக்காண்டி ஒரு கிராஃப். இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா மதன் ரோலு கொஞ்சம் ரதி ரோலை விட கம்மியா இருக்கும், வில்லன் ரோலை விட கம்மியா தான் இருக்கும். ஓப்பனிங் இந்த கிராஃப் ஓகே, அடுத்ததுக்கு கொஞ்சம் கிராஃப் ஏறலாம், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஏறலாம். எனக்கு வரதுமே அப்படிதான் வருது. ஸோ அது அப்படியே போட்டுன்னு விட்டேன். மறுபடியும் யூனிவர்ஸ் தான் அப்படியே போகும், கரெக்டா நடக்கும்.
மறுபடியும் யூனிவர்ஸ் தான்.
பட் ஆனா நீங்க சொன்ன மாதிரி எல்லா ஜேனரும் பண்ணணும், லவ், ஆக்ஷனு, த்ரில்லர் எல்லாமே பண்ணணும்னு ஆசை.
இப்போ நம்ம சரவணுக்கு டான்ஸ் நல்லா வருமா?
டான்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியா தான் வரும். ஆடுவேன், ஆனா எல்லாருக்கும் ஒரு நாளா ப்ராக்டிஸ் பண்ணி ஆடுறத எனக்கு ஒரு 2-3 நாள் தேவைப்படும், அவ்வளோ. ப்ராக்டிஸ் பண்ணா ஆடுவேன். ஓகேவா?
ஓகேவா? ரொமான்ஸ் வருமா?
ரொமான்ஸ் தான் சுத்தமா வராது. அதுக்கு எல்லா ஜேனரும் வந்துடும், ஆனா அந்த ரொமான்ஸ் மட்டும் வரவே வராது. அதுக்காக தான் கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுத்து இந்த ரீல்ஸ் பண்றது இது பண்றதெல்லாம் பண்ணி இப்போ வந்து ஓரளவுக்கு வரும். ஆனா நான் சொல்ல முடியாது, அது பார்த்துட்டு ஆடியன்ஸ் தான் சொல்லணும்.
சரி, படத்துல ரொமான்ஸ் வராது, ரியல் லைஃப்ல ரொமான்டிக்கா இருப்பீங்களா?
ரியல் லைஃப்ல இன்னும் மோசம் அது.
லவ் பிரேக்கப் லவ்ல இருக்கா?
இல்ல, நம்ம சினிமா மட்டும்தான் இப்போதைக்கு.
நம்புற மாதிரியா இருக்கு? நம்புற மாதிரியா இருக்கு?
ஏன் அவங்ககிட்ட கோர்த்து விடுறீங்க? இல்ல, it's true.
ஏன் சார்
அப்படி சிரிச்சு மாட்டி விடக்கூடாது, அதெல்லாம் இல்ல. கொஞ்சம் ஃப்ரீயா தான் இருக்கேன், ஜாலியா இருக்கேன். ஓகே,
ஜாலியா இருக்கீங்க? Okay fine. ரொம்ப ஜாலியா இருக்காரா, நம்பிட்டோம், நீங்களும் நம்பிடுங்க. அடுத்தடுத்த படத்துல இவருடைய நெக்ஸ்ட் டிஃப்ரெண்டான கேரக்டர்ஸோட இன்னும் நிறைய படங்கள் இவர் நடிக்கணும், நாம திரையில போய் பார்க்கணும், அதுதான் ஃபர்ஸ்ட் ஏம். இன்னும் நம்மளுடைய சப்போர்ட் இவர் கண்டிப்பா கொடுக்கணும்னு தான் நம்ம வேண்டிக்கிறோம். Anyway, all the best.
thank you, thank you dearRathi.
Thank you.
Jan 2 வருது, நியூ இயருக்கு போய் எல்லாரும் பாருங்க, நீங்களும் போய் பாருங்க.
ஷூர், கண்டிப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.